ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இப்போது நிறைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்க, இளநரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இளநரை ஏன் வருது? ஜெனட்டிக்காக அவங்க டேடிக்கோ மதருக்கோ இருந்தால் கண்டிப்பாக வரும். ஆனாலும் அதை தடுக்க முடியும். இளநரைன்றது அந்த டைம்லேருந்தே பாருங்கள், சின்ன அந்த பழைய காலத்துலேயே வந்து அந்த இளநரைக்கானே மூலிகைங்க நிறைய த- இருந்திருக்கு, புரியுதுங்களா? அதை கண்டுபிடிச்சி சித்தர்கள் இளநரைக்கு இள வழுக்கைக்குன்னு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த டைம்லேயே அதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு இல்லையா? அப்போது அந்த இளநரை ஏன் வருது? பித்த நரைன்னு சொல்கிறோம். அப்போது உடம்புல பித்த நீர் அதிகமாக சுரக்குது. ஏன் சுரக்குது? பாடி ஹீட்டால். அவங்க வந்து ஏன் உணவுகளில் வந்து அந்த ஹீட்னஸை குறைக்கல? இதுதான் வந்து கொஸ்டின். நீங்கள் சாப்பிட்ற உணவால் தான் எல்லா பிரச்சனையும் நம்ம பாடியில் வர்றது. அப்போது அந்த இளநரை வர்றதுக்கு காரணம் அவங்களுடைய உடம்புல விட்டமின், அயன் எல்லாம் குறையிறதாலையும் பாடி ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணாததாலையும் தான் வருது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இளநரை யாருக்கு இருந்தாலும் சரி, தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இளநரையை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் வெறும் ஆயில் தடவுறதால மட்டும் கிடையாது. நான் வந்து பேசிக் கொடுக்குற கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இளநரைக்கு ஆயில் வரும், ஷாம்பு வரும், மாஸ்க் வரும், பேக் வரும், plus hair and grey hair control caps. இதில் வந்து இந்த கீழாநல்லின்னு கேட்டிருப்பீங்க. கீழாநல்லி கீரை வந்து லிவர் சூடை குறைக்கிறது, லிவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தை கொடுக்கக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல், அலோவேரா, ஆம்லா, இதெல்லாம் எங்களுக்கு வந்து நம்ம ரொட்டீனில் இருக்கக்கூடிய ஃபுட்டு தான் இதெல்லாம். ஆனால் நம்ம எடுக்கிறது இல்லை. நிறைய ஃபேமிலிஸ் எங்கே பண்ணுறாங்க? நிறைய ஃபேமிலிஸில் வந்து இந்த மாதிரி கீரைகள் கொடுக்காததாலே அந்த குழந்தைங்களுக்கு நிறைய வந்து ஆஹ், சத்து குறைபாடும் இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஹீட்னஸால் இளநரை உருவாகுறது. அவங்க டேடிக்கு மதருக்கு இருக்குன்னா அவங்களுக்கும் அதே பிரச்சனை இருக்கும். அவங்களும் ஃபுட் ரிலேட்டடாக அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க, சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, சரியாக தூக்கம் இல்லை, இந்த மாதிரியும் நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க. பாடி வந்து ஒரு மே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு தான் வந்து எங்ககிட்ட வந்து கன்சல்ட் பண்ணும்போது நாங்கள் ஃபுட் ரிலேட்டடாக நிறைய வந்து டிப்ஸும் கொடுக்குறோம். ஹெர்பல் ரிலேட்டடாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த மூலிகையுடைய மகத்துவத்தை சொல்லி கொடுக்குறோம். அப்போ வந்து அவங்க எடுக்கும்போது பல நன்மைகள் அவங்க உடம்புக்கு கிடைக்குது. இந்த hair and grey hair control capsule எடுக்கிறதால அவங்களுக்கு வந்து இளநரையும் தடுக்கப்படுது, க ஒயிட் ஹேர் வந்து மாறிக்கிட்டே வருது எங்கள் ஆயில் மூலியமாகவும் இன்டேக் மூலியமாகவும். அதனால் ஹெர்பல்ஸ் இருக்கிறதால ஹெர்பல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகளே தருமே தவிர தீமைகளே கிடையாது. ஏன்னா இதில் வந்து பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்ப்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷம் தான். கடவுள் கொடுத்து எங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை வந்து நம்மளுடைய பாடிக்கு கொடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையும் வரவிடாமல் அது தடுக்கும், இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும்.
மூலிகைங்க வந்து நம்ம உடம்புக்கு உள்ளே போகும்போது அது உணவு தான், உணவு தான் மருந்து, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க உடம்புல வந்து இம்யூனிட்டி ஸ்ட்ராங் ஆகும்போது உங்களுக்கு ஆஹ், எந்த வித நோயும் உங்ககிட்ட வராது. அதனால நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு, என்னுடைய சர்வீஸில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். என் இளநரெல்லாம் நிறைய அம்மாங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க. அவங்க இப்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரும்போது, எனக்கு இருந்தது இளநரை மேடம், உங்ககிட்ட வந்து தான் அது க்யூர் ஆச்சு. இப்போ என் குழந்தைக்கு ஒன்று ரெண்டு வருதுன்னா நான் இதுதான் சொல்கிறது, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபுட்டை மாற்றுங்க, குழந்தை என்னென்ன சாப்பிட்ணுமோ அதெல்லாம் கொடுங்க. நான் உங்களுக்கு எப்படி டிப்ஸ் சொன்னேனோ அதே தான், இதில் மாற்றமே கிடையாது. உணவு தான் ஃபஸ்ட்டு மருந்து.